ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ காக்காபாளையத்தில் இருக்காங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம், காட்டன் பேல் ஏற்றிட்டு இங்கே காக்காபாளையம் வந்த மாதிரி அன்லோடு பண்ணிகிட்டே இருக்காங்கங்க. அப்பா வந்து வீட்டுக்கு போயிட்டார் நைட்டு. நான் மட்டும் தாங்க இருக்கேன். அன்லோடு பண்ணிவிட்டு அப்புறம் போகலாங்க. இன்றைக்கி வந்து மே 1ங்க, லீவு. எங்கேயுமே லோடு ஆகாது. பேப்பர் தான் கேட்டோம், இன்றைக்கி ஆகாது நாளைக்கு தான் ஆகுன்னு இருக்காங்க. அதனால் இறக்கிட்டுங்க போயிட்டு நம்ம ஊருங்க திருச்செங்கோட்டில் கொண்டு போயிட்டு பெட்ரோல் பங்கில் வண்டி நிறுத்திட்டு வீட்டுக்கு போகலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம எந்த ஊர் லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்னு. சிவகாசி தாங்க. அது வந்து பேப்பராக இல்லை பண்டில் ரீலான்னு பார்ப்போம். அடுத்ததுங்க இப்போ நம்ம போகிற ரூட்டில் வந்துட்டு இங்கே தாங்க நான் படித்த ஸ்கூல் இருக்குது, அதை பார்ப்போம். அடுத்து டம்மு டம்முன்னு போட்டுருக்குறாங்க பேலு. அடுத்தது வந்துங்க மோர்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே வந்து வெள்ளி சந்தைன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து ஆட்டு சந்தை மாட்டு சந்தை ஃபேமஸுங்க. அங்கே இன்றைக்கி புதன்கிழமை பார்க்க முடியாதுங்க. இருந்தாலும் நம்ம அந்த இடத்த பார்க்கலாம். அப்புறம் அப்படியே ரன்னிங்லேயே நம்ம திருச்செங்கோட்டு ஹில்ஸை பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்தாருன்னா போய் பெட்ரோல் பங்கில் வண்டி விட்டு வீட்டுக்கு போகலாம். அப்புறங்க நான் இன்ஸ்டாகிராம் ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க. ஒரு வயசான தாத்தா வந்துட்டு 71 வயசுங்க, அவர் வந்து என்ன டிரைவராக இருக்காருன்னு சொல்லிட்டு அதை பற்றி நான் சொல்லவே இல்லை. அவர் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேங்க. ஆனால் நமக்கு அந்த ஷார்ட்ஸ் மட்டும் தான் எடுக்க டைம் இருந்துச்சு. அப்புறம் அவர் அன்லோட் பண்ணிட்டு கிளம்பிட்டாருங்க. இருந்தாலும் அதை பற்றி சொல்லலாம். இப்போ வரைக்கும் எனக்கு கான்டாக்ட் இருக்குங்க, அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன். அவர்கிட்ட டெய்லியுமே அவரே பண்ணுவார், நான் பண்ணுவேன். அதை பற்றி சொல்கிறேங்க. அப்புறம் நேற்று வரும்போது சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு ரெண்டு அப்லோட் பண்ணுறாங்க. ரெண்டு பொண்ணுங்க ஸ்கூட்டியில் வந்து சைடு எடுத்தாங்க. அது இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதை பற்றியும் சொல்கிறேன். அடுத்தது காவேரிப்பட்டினத்தை தாண்டிங்க நான் பார்த்துருப்போம் மீன் சாப்பிட்ட மாதிரி லாஸ்ட் வீடியோவில். சாப்பிட்டு ஒரு 5 கிலோமீட்டர் வந்தாங்க. லெஃப்ட் சைடில் கார் வந்து 2 டயர் பஞ்சராகி லிஃப்ட்டு கேட்டாங்க. பெரியாம்பட்டிங்கிற ஊருக்கு, தருமபுரிக்கு தாண்டி, தருமபுரிக்கு முன்னாடின்னு நினைக்கிறேங்க பெரியாம்பட்டி. அதை பற்றியும் பார்க்கலாம், அது எல்லாமே பார்க்கலாங்க. பாருங்கள், டம்மு டம்முன்னு போடுறாங்க. லிஃப்ட்டாக இருந்தால், ஃபோர்க் லிஃப்ட் ட்ரக்காக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. டக்கு டக்கு டக்குன்னு அரை மணி நேரத்தில் இறக்கிடுவாங்க. கையில் தள்ளுறது வந்து ரொம்ப லேட்டும் ஆகுதுங்க. அது இல்லாமல் வேலை மேலேருந்து கீழே தள்ளுறாங்களேங்க, பிளாட்ஃபார்மில் டம்மு டும்முன்னு தள்ளுறாங்க. கொஞ்சம் வீக்காக இருந்தால் உடஞ்சே போயிடும். பாருங்க, வீடியோ கூட ஆஃப் பண்ண முடியல. அன்லோடு பண்ணிட்டுங்க திருச்செங்கோடு கிளம்பியாச்சு. இது வந்து காக்காப்பாளையம் டு ஆட்டையம்பட்டிங்கிற ஊர் போகிற ரோடுங்க. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தா சேலம் டிஸ்ட்ரிக்ட் தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வெயிலுக்கு அப்படியே நிழலுக்குள்ளேயே வண்டி ஓட்டு போகிற மாதிரி இருக்குது. முன்னாடி போனாங்க காளிப்பட்டின்னு ஒரு ஊர் வருங்க. அங்கே முருகன் கோயில் இருக்குது. வண்டிக்கு இது நிறுத்த முடிஞ்சதுன்னா அப்படியே கோயிலை ஒரு ஃபோட்டோ எடுப்போம், வீடியோ எடுப்போம். இப்போ ஆட்டையாப்பட்டிங்கிற ஊரில் இருக்காங்க. வாங்க போயிட்டு ஒரு முலாம்பழம் ஜூஸ் ஒன்று குடிப்போம் அடிக்கிற வெயிலுக்கு.
நாமக்கலுக்குள்ளே என்ட்ராக போகிறாங்க இப்போ.
4G network connection succeeded.
இதுலேருந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்டுங்க, திருச்செங்கோடு சர்க்கிளில் வரும். ஒரு ஜூஸ் ஒன்று குடிச்சதுக்கப்புறம் தாங்க கண்ணு கொஞ்சம் பிரைட்டாக தெரியுது. அந்தளவுக்கு வெயில். போட்டிருக்கு பாருங்க காளிப்பட்டி கந்தசாமி கோயில்னு. நம்ம ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வெயில் பயங்கரங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சேலம், ஈரோடு தாங்க இப்போதைக்கு தமிழ்நாட்டில் வெயில் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஈரோட்லேருந்து 20 கிலோமீட்டருங்க திருச்செங்கோடு, சேலத்துலேருந்து 40 கிலோமீட்டர். அப்படியே அது ரெண்டுக்கும் ஒரு ஓரத்தில் இருக்குங்க. நம்ம ஊர்லேயும் வெயில் பயங்கரங்க. இது ஆட்டையம்பட்டி வந்து முருகு ஃபேமஸுங்க, மணப்பாறை மாதிரியே. இந்த கோயில் தாங்க காளிப்பட்டி முருகன் கோயில். ஃபேமஸான கோயிலுங்க நம்ம சர்க்கிளில். இங்கே கோயிலுக்குள்ளே போகலாங்க, குளிக்கல, பார்க்கலாங்க. டைம் இருந்துச்சுன்னா இன்னொரு நாள் வரலாம். இப்போ பாருங்க, மகேந்திரா ஸ்கூல் இன்ஜினியரிங் காலேஜ்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்க. எல்லாம் ஆர்ட்ஸாக மாறிடுச்சு போலங்க. இங்கே தாங்க படித்தேன்னா இது வந்து மெயினுங்க. இதோட பிரான்ச் வந்து குமரமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குங்க, அங்கே இருக்குது. அங்கே படித்தது. இங்கே வந்துட்டு வருஷம் வருஷம் எக்ஸாமுக்கு வருவாங்க. இந்த ஹிந்தி எக்ஸாம் இருக்குல்லங்க, நான் ஹிந்தி எழுத தெரியும் படிக்க தெரியும் நான் உங்கள்கிட்ட சொல்லலைங்க. அது வந்து இந்த ஸ்கூலில் படித்தது தான். ஃபிஃப்த்துலேருந்தே இருந்துச்சுங்க. பரிச்சையா, பிராத்மிக்கு, அப்புறம் மத்தியமா, ராஷ்டிரபாஷான்னு சொல்லிட்டு ஒரு 5 இது வருங்க வருஷம். 5th, 6th, 7th, 8th, 9th வருஷம் வருஷம் ஒன்று வரும். அங்கேருந்து பஸ்ஸில் வந்து வந்து இங்கே எக்ஸாம் எழுதிட்டு போவாங்க. அப்போ வந்து இந்த ஸ்கூல் தாங்க ஃபேமஸ்ஸு. கிட்டத்தட்ட 8th வரைக்கும் இதில் தான் படித்தேன். இந்த ஸ்கூல் தான் ஃபேமஸ் இங்கே. இங்கே திருச்செங்கோடு பொறுத்த வரைக்குங்க ஃபஸ்ட்டு இப்போல்லாம் நிறையா ஸ்கூல் வந்துருச்சுங்க. ஸ்டார்டிங்கில் வந்து அதாவது நம்ம சின்ன வயசில் இருக்கும்போதுங்க, இந்த 2005, இந்த 2006 இந்த டைமில் வந்து மகேந்திரா, அப்புறம் கேஎஸ்ஆருங்க, வித்தி விகாஸ், இப்படி ஒரு 4-5 ஸ்கூல் தாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு.
வாங்க அடுத்தது அப்படியே போனோம்னா மோர்பாளையம் அந்த சந்தையை பார்க்கலாங்க. இன்னும் இந்த ரோடு தாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த சர்க்கிளில் சிங்கிள் ரோடு வந்து மரத்தை வெட்டாமல் இருக்காங்க. இது டபுள் ரோடு போட்டாங்கன்னா இந்த மரத்தையும் ஃபுல்லாக வெட்டிடுவாங்கங்க. மோர்பாளையம் வந்தாச்சுங்க. அந்த சந்தை வந்து முன்னாடி தாங்க இருக்குது, காட்டுறேன் பாருங்க. இந்த இடம் தாங்க நான் சொன்னல, அந்த ஆடு மாடு கோழி எல்லாம் வெள்ளிக்கிழமை பெரிய லெவலில் இருக்குங்க. எல்லா ஊர்லேருந்து வருவாங்கங்க சந்தைக்கு. இந்த சந்தைக்கெல்லாங்க ஸ்கூல் படிக்கும் போது வருவாங்க தாத்தா கூட. ஆடு மாடு விற்கிறதா இருந்தாலும் சரி வாங்குறதா இருந்தாலும் சரி அப்போல்லாம் வருவோம். இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப நாள் ஆச்சுங்க வந்திருக்கேன். ஆனால் நைட் டைமில் வந்தாங்க. இப்போ பகல் டைமில் வர்றதுனால இந்த ஸ்கூலு அப்புறம் நம்ம தாத்தா கூட இந்த சந்தைக்கு வந்தாலும் அப்படியே ஞாபகம் வருதுங்க. அப்படியே அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே வந்துட்டுங்க வெள்ளிக்கிழமை காலையில் இட்லி அப்புறம் இந்த மட்டன் சாப்ஸு சிக்கன் சாப்ஸுன்னு சொல்லுவாங்க, பெரிய பெரிய பீஸாக இருக்குங்க. அதுதான் இங்கே காலைல நமக்கு சாப்பாடு வேறு லெவலில் இருக்கும். அந்த சாப்பாட்டுக்கோசரமே ஒரு ஒரு டைமெல்லாம் கிளம்பி வருவோங்க. போகலாங்க. இந்த திருச்செங்கோடு நம்ம ஊருக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்கு. நம்ம ஊருக்கு வந்தாச்சுங்க திருச்செங்கோட்டுக்கு. மலை தெரியுது பாருங்க. நம்ம ஊருக்கு வந்துங்க திருச்செங்கோட்டுக்கு அடையாளம் வந்து பார்த்தா திருச்செங்கோட்டு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், அடுத்தது சொல்லியிருப்பாங்க போர்வெல்லு, லாரி, அப்புறம் அந்த பக்கம் வெப்படை போனோம்னா ஃபுல்லாக இதுங்க நூல் கோணு. நம்ம இப்போ ஏற்றி வந்தாலும் பேலு அதே வந்து பார்த்தோம்னா அங்கேருந்து வெப்படை தாங்க அதிகமாக லோடே ஆகும் அந்த கம்பெனிலேருந்து. அதுக்கப்புறம் தறிப்பட்டறை அதிகமாக இருக்குங்க. அப்புறம் விவசாயம் அதிகமாக இருக்குங்க. மலையோட க்ளோஸ் வியூக்கு வந்தாச்சுங்க. இதே அப்பா ஓட்டுற மாதிரி இருந்தால் நம்ம நீட்டாக வீடியோ எடுக்கலாங்க. நம்மளால் சரியாக எடுக்க முடியல இப்போ.
மிளகா எவ்வளோ கிலோ?
கிலோ 50 ரூபாங்கண்ணா.
ஏ அப்போ எல்லாம் ரேட்டெல்லாம் ஏன் ரேட் சொல்கிறீங்க? ஆ,
அப்பா வந்துட்டாருங்க கூப்பிட்டு போகிறதுக்கு. வண்டியை பங்கில் விட்டாச்சு.
பழம்லாம் எடுக்குதுல.
வீட்டுக்கு முழமுழமும் ஒரு கோசக்கார ரெண்டு வாங்கிட்டு போகலாங்க.
கோசக்காய் கிலோ எவ்வளோ?
வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்துட்டு இடியாப்பங்க காலைல சாப்பாடு. அது வந்து சந்தவைன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம். அப்பா ரெடி ஆகிட்டே இருக்கார். போயிட்டு அவரை இறக்கிட்டோம்னா போய் லோடு ஏற்றி வந்து நம்ம கொடுத்துருவாருங்க. போதும் போதும்.
லாரிக்கு போனால் ஸ்டேரிங் சுற்றணும், வீட்டுக்கு வந்தால் இதை சுற்றணுங்க. அப்பாவை ட்ராப் பண்ண வந்தாச்சுங்க. டீசல் அடிச்சுட்டு போயிடறாங்க ஒரு 4000 ரூபாய்க்கு. ஏன்னா இங்கே வந்து பங்கில் நிறுத்துறதுக்கு ஃப்ரீ தாங்க. இருந்தாலும் நமக்கு அப்படி சும்மா சும்மா, ஏன்னா இப்போ திருச்செங்கோடு வந்தோம்னாவே இங்கே தாங்க வந்து நிறுத்துவோம். அதனால் எப்பயுமே நிறுத்தினோம்னா ஒரு 4000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்கு டீசல் அடிச்சுட்டு போயிடுவாங்க எப்பயுமே. டீசல் அடிச்சாச்சுங்க. அப்பா லோடத்தை கிளம்புறாரு. நம்மளுடைய வீட்டுக்கு போகலாங்க. போயிட்டு அப்புறம் அப்பா லோடு ஏற்றி கூப்பிட்டாருன்னா அப்படியே கிளம்பலாம். ஆ சரிங்கப்பா. மணி இப்போ 11 ஆகுதுங்க நைட்டு. அப்பா லோடு ஏற்றிட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ திருச்செங்கோட்டிலங்க வாழ்றகேடுங்கிற ஊரில் இருக்கோம். காலைல 9 மணிக்கு போனாருங்க. அப்புறம் லோடு சொல்கிறதுக்கே மதியம் 2 மணி ஆயிடுச்சு. பேப்பர் தாங்க, ரீலும் பண்டில் ரெண்டும் கலந்துருக்குன்னு சொன்னார். அப்புறம் அப்பா வந்தால் தாங்க தெரியும் எத்தனை டெலிவரின்னு, அப்பா வந்தால் தான் தெரியும். வாடகை எல்லாமே அப்பா வரட்டுங்க, கேட்டு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து Night driving தாங்க பண்ணால். நம்ம இன்றைக்கி 11 அப்பா வரத்துக்கு நான் அரை மணி நேரம் ஆயிருங்க. வந்து வண்டி எடுத்தோம்னா நம்ம எப்படியும் சிவகாசி போகிறதுக்கு இங்கேருந்து 6 மணி நேரம் கண்டிப்பாக ஆகுங்க. 6 மணி நேரத்துக்கு 6-7 மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம். விடிஞ்சிருங்க, 6 மணியெல்லாம் ஆயிரும். போனால் தாங்க நாளைக்கு இறக்கவும் முடியும். தூங்காமல் ஓட்டணுங்க நைட்டு. அதனால் மதியம் கொஞ்சம் தூங்கினேன், நைட்டு கொஞ்சம் படுத்து தூங்கியிருக்குங்க. அப்படியே ஓட்டிகிட்டு தூக்கறமாக இருந்தால் மூஞ்சி கழுவிட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே பொறுமையாக போகலாங்க. அப்பா வராருங்க. இங்கே ரேடியேட்டருக்கு தண்ணி பார்த்துட்டு இப்போ கிளம்பலாங்க.
தெரியுதா?
ம்
ம், துளியூண்டு குறையா இருக்குது, அவ்வளோதான் இருக்குது.
ம் ரேடியேட்டரில் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக தாங்க இருக்குது. வாங்க அப்படியே மெதுவாக போகலாம். மணி 11:30 ஆயிடுச்சு. வீடியோ வந்து சிவகாசி போகிற வரையுமே கன்டினியூ பண்ணுறேங்க. எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிறது. கிலோமீட்டர் வந்துங்க இப்போ இருந்துங்க சிவகாசி வரைக்கும் எவ்வளோ கிலோமீட்டர், எவ்வளோ நேரம் ஓட்ட போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
மொத்தம் 10 டெலிவரிங்க. அந்த பார்த்துருப்போம் அந்த ரோல் மாதிரி பெருசாக இருக்குல்லங்க, அது வந்து ஒரு 3 டெலிவரி. மீதி பேப்பர் பண்டில் வந்து ஒரு 7 டெலிவரி இருக்குங்க. வாடகை வந்து 900 ரூபாங்க ரவுண்டா. கரூர் வந்தாச்சுங்க. மணி இப்போ 12:50 ஆகுது. இப்போ வந்துங்க நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த லோடு இறக்கும்போது ஒரு 71 வயசு ஒரு தாத்தா ஒருத்தர் டிரைவராக வந்திருந்தாருன்னு. அதுக்கு முன்னாடி நாங்கள் எடுத்த அந்த ஷார்ட்ஸ் ஒன்று இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தேங்க. அதை மறுபடியும் போடுறேன், அதை பாருங்கள்.
கரெக்ட் பண்ணுறது இந்த பேச்செல்லாம் கற்றுக்கிறது.
பார்த்தேன். நான் வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஓ ஓ ஓகே ஓகே.
நம்ம அண்ணனை தாங்க மீட் பண்ணேன். அண்ணா எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
சேலம்.
சேலங்களா? வயசுங்கண்ணா உங்களுக்கு?
71.
71ங்களா?
ஆமாம்.
எத்தனை வருஷமா நான் டிரைவராக இருக்கீங்க?
50 வருஷம் அது.
50 வருஷமா? எனக்கு உங்களை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா. அதனால தான் சரி ஒரு வீடியோ எடுக்கலான்னு எடுத்தேன். எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரிலண்ணா. ஏன்னா என்ன டிரைவராக ஓட்டிகிட்டு இருக்கீங்க 71 வயசுலேயும்?
என்ன பண்ணுறது, பொண்ணு 2, பையன் இறந்து போயிட்டான்.
பையன் இறந்துட்டாருங்களா?
அவத்துக்காக யாருக்கிட்டையுமே போய் கேட்கக்கூடாது கடைசி வரலாம்.
அதான் அதான் அதான்
அதனால் அம்மா உழைப்பிலே நம்ம சாப்பிட்டு வேண்டியதுதான்.
அதான் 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 நம்ம அண்ணனோட பையன் வந்து இறந்துட்டாருங்களாம்மா. அதனால இன்னும் யார்ட்டையும் போய் கையேந்தி நிற்கலான்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் டிரைவராக ஓடிட்டுருக்காருங்க. நான் பார்க்கவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி அதான் இப்படியும் இன்னும் இந்த வயசுலேயும் ஓட்டிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு தாங்க ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம அண்ணனை எடுத்து போட்டது. வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் பேர் வந்து காவேரிங்க. வயசு வந்து 71. கரெக்டாக நான் நைட் டைமில் பார்த்தேங்க. பரலில் வந்து நிறுத்தியிருந்தார் வண்டியை. டபுள் டிரைவர் தாங்க. குஜராத்லேருந்து அவர் பேல் தான் ஏற்றிட்டு வந்திருந்தார். அப்புறம் எனக்கு நைட் டைமில் ஒன்றும் தெரிலங்க. பார்த்தேன் டபுள் டிரைவர் இருந்தாங்க, ஒன்றும் அடையாளம் தெரிலங்க. காலைல எழுந்துச்சு பார்க்கவும் தான் சரி கண்டிப்பாக இவருக்கு வந்து ஒரு 70 வயசுக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணிட்டுங்க. அப்புறம் அவர்கிட்ட ஃபஸ்ட்டு பேசலான்னு பார்த்தேன். நான் ஃபஸ்ட்டு அன்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவர் பாயெல்லாம் ஊற்று கவுர் சுற்றிட்டு அப்புறம் தாங்க ஃப்ரீ ஆனார். அப்புறம் நானே தாங்க போய் பேசினேன். அந்த மாதிரி நல்லா இருக்கீங்களா நல்லா பேசிட்டு எடுத்தோடனே கேட்டது வயசு எத்தனைன்னு தாங்க கேட்டேன். அப்புறம் 71 அப்படின்னாரு. ஏங்கண்ணா என்ன டிரைவராக ஓடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேங்க. அதுக்கு வந்துட்டு மகன் இருந்தார், மகன் இறந்துட்டார். அப்புறம் அவரோட ஒய்ஃபும் இறந்துட்டாங்களாமாங்க. 2 பொண்ணு தான், 2 பொண்ணுக்குமே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்புறம் இருந்தாலும் யார்ட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது, உடம்புல சத்து இருக்க வரைக்கும் வந்து வண்டி ஓட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க. அப்புறம் டெய்லியுமே பேசுவேங்க அவர்கிட்ட. ஒன்று அவர் கூப்பிட்றாரு காலையிலேயே, டீ குடிக்க போய் வந்தேன் குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிக்க போனால் கூப்பிடுவாருங்க. அப்புறம் இல்லை நான் ஃப்ரீயாக இருந்தால் நான் கூப்பிடுவேன். அப்புறம் அப்படியே இப்போ வரையும் டச்சில் தாங்க இருக்கார். அவர் வீடு வந்து நம்ம சேலம் முனியப்பன் கோயிலில் பூஜை போடுவோம்லங்க, அது பக்கத்தில் அவர் வீடு. ஏன்னா இப்போ பக்கமாக எக்ஸல்லேருந்து பை மாட்டியிருக்காருங்க. பையை கீழே விழுவும்போது பையை பிடிக்க போய் எக்ஸல் விழுந்து, அதாவது அந்த ரைட் சைடில் கீழே சாஞ்சிட்டாருங்க. அப்புறம் காலில் லைட்டாக ஒரு கிராக் இருக்குது, இன்னும் 2 மாதத்துக்கு வண்டிக்கு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். டைம் இருந்தால் முடிஞ்சால் அவரை போய் பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு வரலாங்க. இதில் என்னென்னா எல்லாத்துக்குமே எல்லா செக்டார்லேயுமே ஒரு வயசுக்கு மேலே வந்து ரிட்டையர்மெண்ட்னு ஒன்று இருக்குங்க. ஆனால் அந்த லாரி ஃபீல்டில் வந்துட்டு அது கிடையவே கிடையாது. 75 வயசு வரைக்கும் கூட நான் டிரைவர்லாம் பார்த்துருக்கேங்க. அது என்னென்னா கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ரூல்ஸ் போடணுங்க. 60 வயசுக்கு மேலே அதாவது அந்த ரிட்டையர்மெண்ட் மாதிரி லாரிக்கு டிரைவருக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் இருக்கணுங்க. ஏன்னு கேட்டோம்னா வயசாக ஆகுங்க உடம்புல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சத்து குறைஞ்சிட்டு வரும். அது இல்லாமல் இன்கேஸ் ப்ரெஷரு, சுகரு இந்த மாதிரி, அடுத்தது கண்ணில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதெல்லாம் வண்டி ஓட்டுறது கொஞ்சம் சேஃப் கிடையாதுங்க. அவருக்கும் சேஃப் கிடையாது, ரோட்டில் போகிறவங்களுக்கும் சேஃப் கிடையாதுங்க. அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் கொண்டு வந்தால் பரவாயில்லைங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்க என்னென்ன ஸ்கீமோ கொண்டு வராங்க. ஆனால் லாரி டிரைவர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே அனௌன்ஸ் பண்ணுறது இல்லைங்க. அதாவது இந்த ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே லாரி ஓட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று மானியத்தில் ஏதாச்சும் அவங்க ஏதாச்சும் அடுத்தது ஒரு மளிகை கடையோ இல்லை ஏதாவது ஒன்று ஒரு பஞ்சர் கடையோ அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு மானியத்தில் ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஆனால் லாரி டிரைவர்ஸ் எதுக்கு இருக்காங்கன்னே தெரியாத மாதிரி ஒன்றுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க நம்மளை. அது இது இந்த லாரி தொழிலோட சாபங்க அது என்ன கேட்டால். அதுவும் ஒரு சில டிரைவர்ஸ்லாம் பார்ப்பேங்க, அவங்களாம் கிட்டத்தட்ட 75 வயசுக்கு மேலேயே இருக்கும், பார்க்கவே பாவமாக இருக்குங்க. அந்த நேரத்தில் போய் நம்ம என்கிட்ட எதுவும் பேச முடியாது. ஆனால் ஒரு சில பேர் வந்து எப்படி பேசுவாங்கன்னு நமக்கு தெரியாதுங்க. அதனால் நமக்கு பேச்சு கொடுக்கவும் லைட்டாக பயமாக இருக்கும். தேவையில்லாத நிறையா ஸ்கீம் இருக்குங்க, கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் லாரி டிரைவர்ஸ்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணால் பரவாயில்ல, பண்ண போகிறதும் கிடையாதுங்க எனக்கு தெரிஞ்சு. திண்டுக்கல் வந்தாச்சுங்க. மணி இப்போ 2:50 ஆகுது. முன்னாடி போனோம்னு வைங்களேன், ஒரு மேம்பாலம் இருக்குங்க. அதில் பாருங்கள், ஒரே எல்லோ லைனாக போட்டிருப்பாங்க. அது பார்த்ததுக்கப்புறம் நான் அது எதுக்குன்னு சொல்கிறேன்.
இங்கே பாருங்கள், ஒரே எல்லோ லைனாக இருக்குங்களா. இது வந்து நல்லா ஒரு ஷார்ப் பெண்டுங்க. இதில் வந்துட்டு நிறைய ஆக்சிடென்ட் ஆகிருக்குங்க. வந்த ஸ்பீடில் வந்து பார்த்தோம்னா ஓவர் ஸ்பீடாக வந்தோம்னா இதில் கண்ட்ரோல் கிடைக்காதுங்க. ரைட்டில் திரும்பும்போது கண்ட்ரோல் கிடைக்காது. அதனால் வந்து பார்த்தோம்னா நேராக அந்த லெஃப்ட் சைடு இருக்குல்லங்க, அதில் அடித்து நிறைய ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி இந்த எல்லோ லைன் எதுக்காக போட்டிருக்காங்கன்னா, அதோட இண்டிகேஷன் எதுக்குனாங்க, ஓவர் ஸ்பீடாக வந்தால் அந்த ஸ்பீடு வந்து ரெடியூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க அந்த எல்லோ லைனு. அதேமாதிரி அந்த இடத்துல வந்து வண்டியும் நம்ம பார்க் பண்ணக்கூடாதுங்க. அதுக்காக தான் வந்து அந்த எல்லோ லைன் ரோட்டில் போடுறாங்கன்னா அந்த இண்டிகேஷன் தாங்க எல்லோ லைனுக்கு. அடுத்ததுங்க இன்னொரு அந்த சிசிடிவி கேமராவில் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்கள். அதாவது தருமபுரிகிட்ட வந்து லிஃப்ட்டு கேட்டாங்கங்க, காரியமங்கலத்துக்கிட்ட காரில்.
ஏங்க வந்துருங்க.
நீங்கள் பே பண்ணிட்டோம்.
இல்ல பெரியம்பட்டி. ஆ ஏறு ஏறு ஏறு.
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. சரி, காரில் வந்தீங்களா?
சரி சரி சரி. ஆமாண்ணா.
பஞ்சர் ஆயிடுச்சு, அர்ஜென்ட் ஒரு வேலையை போயிட்டு இருக்கோம். சரி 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 சரி. உள்ள போயிருங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க. அங்கே வந்துட்டு காரில் வந்திருக்காங்க 4 பேர். டயர் வந்து பஞ்சர்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒர்க் விஷயமா அர்ஜென்ட்டாக போகணும், பெரியாம்பட்டி போகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பஸ் ஸ்டாப்பும் கிடையாதுங்க. அப்புறம் லிஃப்ட்டு கேட்டுட்டு இருந்தாங்க முன்னாடி போன வண்டிட்டுலாம். சரி பார்த்தோம், அப்புறம் கேட்டாங்க, அப்புறம் நிறுத்தினாங்க. அப்புறமேட்டு போய் பெரியாம்பட்டியில் ட்ராப் பண்ணிவிட்டு போனோம். நம்ம ஊருனால நிறுத்தினாங்க. இது அதர் சைடாக இருந்தால் கண்டிப்பாக நிறுத்திருக்கவே மாட்டேன். மணி இப்போ 5:30 ஆகுதுங்க. விருதுநகர்லேருந்து சிவகாசி கட் பண்ணியாச்சு. இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருங்க. ஒரு 6, 6:15 காட்ட சிவகாசி போயிடலாம். 11:30 மணிக்கு வண்டி எடுத்தேங்க. 6 மணின்னு வச்சோம்னா கூட கிட்டத்தட்ட 6.5 மணி நேரங்க. தூங்கலை, அப்படியே ஓட்டிகிட்டே வந்தாச்சு. போயிட்டு வேணால் படுத்து தூங்கிக்கலாங்க. எப்படி இருந்தாலும் அன்லோட் பண்ண வரத்துக்கு 10, 12 மணிக்கு தான் வருவாங்க. மறுபடியும் பார்ப்பேங்க, நம்ம அடுத்த வீடியோவில் அன்லோடு பண்ணுறதை பார்ப்போம்.